Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் ரிலேட்டடாக ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மிக முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஆதி திராவிட நல தொடக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டை சேலம் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கொடுத்துருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அவர்கள் தெரிவித்துள்ள அறிவிப்பில், ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் நலன் கருதி ஆதி திராவிடர் தொடக்கப்பள்ளி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எட்டி மாணிக்கம்பட்டி பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்தை நியமனம் செய்ய தகுதி பெற்ற நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வகையில் இப்பணியிடத்திற்கு உரிய கல்வி தகுதி சான்றுடன் எழுத்து மூலமாக விண்ணப்பித்துடன் நேரடியாக அஞ்சல் மூலமாக ஸோ வர இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், முதல் தளம், அறை எண் நூற்றி ஒன்பது, சேலம் என்ற முகவரிக்கு விண்ணப்பம் அனுப்பலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் டெம்பரரி ஸ்டாஃப் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் காலி பணியிட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ என்ன ஏது எவ்வளோ போஸ்டிங்னு சொல்லலை. ஸோ நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போய் இதை அப்ளை பண்ணுங்கள். அவங்க டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் சொல்லுவாங்க. சேலம் டிஸ்ட்ரிக்டில் டெம்பரரி ஸ்டாஃப் ரிலேட்டடாக போஸ்டிங் தான் அப்டேட், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ண வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் டெம்பரரி ஸ்டாஃப் ரிலேட்டடாக போஸ்டிங் வந்து அப்டேட் வருதுன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் டெட் டிஆர் ரிலேட்டடான அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. உங்களுக்கான அப்டேட் நான் டெய்லி ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இதுதான் அப்டேட்டு. நன்றி.